ஸோ ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் magesh gaming பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிஎஸ் ரேங்க் மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் எப்போ இந்த சிஎஸ் ரேங்க் மேட்ச்சில் எப்போ ஃபஸ்ட் ரவுண்டு யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஃபினிஷர் அப்படின்னு நாங்கள் எங்களோட தாட் அப்படி. அதே மாதிரி நாங்கள் மேட்ச்சு ஃபஸ்ட் ரவுண்டு எந்த மேட்ச் தோற்றுறோமோ அந்த மேட்ச் ஃபுல்லாகவே தோற்றுருவோம். எந்த மேட்ச்சு ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறோமோ அந்த க கடைசி வரையும் எண்டு வரையும் அந்த மேட்ச் ஃபுல்லாகவே வின் பண்ணியிருப்போம். அது ஃபஸ்ட் ரவுண்டுலேயே தெரிஞ்சு போயிடும் எங்களோட ரிசல்ட் எப்படின்ட்டு. எப்படியும் ஃபஸ்ட் ரவுண்டு கட எப்படியாச்சும் வின் பண்ணிட்டோம் அப்படின்ட்டா நாங்கள் ஃபுல்லாக மேட்ச் வின் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் ரவுண்டு தோத்துச்சுன்னா அவ்வளோதான், மேட்சே முடிஞ்சிரா அப்படின்ட்டு நினச்சிப்போம். இந்த இடத்துல பாருங்கப்பா, Dimitri கேரக்டர் போட்டு கண்ணா புண்ணான்னு வைப்பாங்க. நான் எத்தனை பேர் ரெண்டு பேரும் டவுன் வைப்பேன், ஆனால் என்னையும் போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு அளவு தான் நண்பா. இங்கே பாருங்க நண்பா, எவ்வளோ பேர் டவுன் ஆகிட்டு அந்த Dimitri கேரக்டர் போட்டு இது பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. பண்ணிக்கிறது அவ்வளோ எவ்வளோ ட டவுன் பண்ணாலும் பண்ணிகிட்டே ஓடி ரிவ்யூ பண்ணிக்கிட்டே ஓடிடுறாங்க. பார்த்துட்டிங்கன்னா அவங்க இதில் ஒரு ஆள், நம்ம இதில் ஒரு ஆள். நம்மளும் ஹெல்த்து மெடிக்கெட் கூட போடாமல் போயிட்டுருக்காப்புல. அவங்க ஒரேடியாக அடித்து முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த அப்டேட்டில் Dimitri கேரக்டரை பேன் பண்ணிட்டா கரீனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு, ரொம்ப முடியலை நண்பா, கடுப்பேற்றிக்கிட்டு. இதனால் கேம் விளாடவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. முன்னாடி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி ஒன் we four இப்படிலாம் நல்லா பயங்கரமாக ப்ளே பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் டவுன் பண்ணிவிட்டு நம்பி போயிட்டு அவனை அடிக்கலாம்னு போவோம். பார்த்தா திடீர்னு பார்த்தா நாலு பேர் வந்திருப்பாங்க. ஆனால் எப்படிடா எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே சம்பவம் வச்சு விட்ருவாங்க. அதுதான் ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்ல கேரக்டர் தான் இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதுவும் நம்ம டவுன் அடிச்சுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு கடுப்பாக தான் ஆகும். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அழுத்தி பிடிச்சி ஒரு டவுன் வச்சாச்சு. அடுத்து பாருங்கள், ஒன்று தரமான ஒரு ஹெட்டு ஒன்று வச்சாச்சு. இந்த இடத்துல எங்கே நான் எங்கிட்டு போனேன்னா அந்த பக்கம் தான் எனிமி வராங்க. அதுவும் ஒருத்தன் வந்தாலும் பரவாயில்ல, மூணு நாலு பேர் வருவாங்க. என்னாலையும் அவ்வளோவா சமாளிக்க முடியாது. சப்போஸ் ரெண்டு கிலோ அடித்து போட்டாலும் அந்த Dimitri கேரக்டர் போட்டு ஓடிடுறாங்க. இப்போ தான் வெற்றிகரமாக ஃபஸ்ட் ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். நான் இனிமேல் பாருங்கள், தரமாக இருக்கும் கேமு. வீடியோ கடைசி எண்டு வரையும் நல்லா பாருங்கள். அடுத்து next season grand master push பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் ஆனால் ஸ்குவாட் ஒழுங்காக அமையலை. இருந்தாலும் பார்ப்போம். நம்ம பசங்களை பேசி ப்ளே பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஒரு ஜாலியாக இருக்குது. நம்ம தப்பு செய்கிறதெல்லாம் கொஞ்சம் திருத்திக்கலாம். அதே வேறு ஸ்குவாடோட போனால் அவங்கெல்லாம் கூப்பிட்டா அவ்வளோவா வரமாட்டாங்களே, கால் பண்ணி கூப்பிடணும். அவங்களுக்கு ஒர்க் இருக்கும், அப்படி ஏதாச்சும் சில வேலை இருக்கும். அதனால் நம்ம பசங்களை வச்சு ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு முடிஞ்சளவு பார்ப்போம். எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்த்துட்டு அந்த கிராண்ட் மாஸ்டர் தொட்டுட்டு வரேன்.
இதில் இருக்கிற பாருங்கள், நம்ம டவு நம்ம ஆள் ஒரு ஆள் அவங்கள டவுன் பண்ணியிருக்காப்புல. எப்போதுமே நம்ம ஆள் ஒரு ஆள் எனிமே வந்து டவுன் பண்ணிட்டாங்கன்னா பயப்படாமல் ஏறி ப்ளே பண்ணுங்கள். அதுக்குன்னு அப்படியே ஓப்பனாக அப்படியே போனீங்கன்னா வச்சுங்களேன், மண்டை மேலே தூக்கி வச்சுட்ருவான். எது கண்ணை கண்ணை சொல்கிறேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அதுதான் க்ளோவல் போட்டு ஏறி போயிட்டு அடிங்க, நல்லா அடிக்கலாம். நீங்கள் ஓப்பனாக போயிட்டீங்கன்னா அவனுக்கு நல்லா சாதகமாக போயிடும். ஹெட் அடிக்க ஒரு தூக்கி தான் விடுவான், மண்டையிலே விழுந்துடும். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு தரமான ஒரு ஹெட்ஷாட்டு. மேக்ஸிமம் பாருங்கள், என்னோடய ஹெட்ஷாட் எவ்வளோ அடிக்கிறேன் அதெல்லாம் கவுண்ட் பண்ணி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் வீடியோ பார்க்குறவங்க யாரும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க, ஒழுங்காக வீடியோ யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக வீடியோ போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. இந்த இடத்துல பாருங்க நண்பா, நான் பேக்கில் போயிட்டு அடிப்பேன். பட் ஹெட்டு விழுவும் நூற்றி தொண்ணூத்தொம்பது பாரு. அதுதான் சில நேரம் கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஒரு ஹெட்ஷாட் அடிக்க ரொம்ப பிடிக்கும், அவ்வளோவா பாடி ஷாட் அடிக்க மாட்டேன். ஹெட்ஷாட்டில் அடித்தாலும் அப்படியே பாடியில் பாதி விழுந்துடுது, ஆனால் அந்த ஹெட்ஷாட் காட்ட மாட்டேங்குது. என்னோட வந்து கேம் ப்ளே வந்து யூடியூப்பரில் எந்த கேம் கேம் ப்ளே ரொம்ப பிடிக்கும்னா முன்னாபாயை பிடிக்கும். அவர் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நூறு கிலோ அடிக்கிறாருன்னா நூறில் வந்து ஒரு தொண்ணூறு கிலோவாவது ஹெட்டில் அடிப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்தா நான் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆனேன். ஸோ அவரை பார்த்து நான் சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். அவரை தான் பற்றி தான் அவர்கிட்டருந்து பாதி ஹெட்ஷாட்டு அதெல்லாம் அந்த அவர் வீடியோ பார்த்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுப்பேன். நீங்களும் சில யூடியூபர்ஸ் வீடியோ பார்த்து கற்றுக்கங்க. நானும் சொல்கிறேன், இப்போ தான் நானும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. என்னையோட கொஞ்சம் பெரியவங்க யாராச்சும் இருப்பாங்களே, பெரிய யூடியூபர்ஸ், அந்த இந்த மகிழ்ச்சி, டிஜிபி சிங்கம், அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரிக் அண்ட் டிப்ஸ்லாம் நிறையா சொல்லுவாங்க. நானும் அவங்களோட வீடியோலாம் பார்த்து நிறைய கற்றுக்கிட்டேன். அதேமாதிரி நீங்களும் பார்த்து நல்லா கற்றுக்குங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹெட்ஷாட் அடிக்கிறது எப்படி அப்படின்லாம் இந்த கேமிங் தமிழ் வந்து அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டது. ட்ராக் பண்ணுறது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ட்ராக்கு ஹெட்ஷாட் மேக்ஸிமம் அடிக்கிறது வந்து கேமிங் தமிழ் சேனலை வந்து விடாமல் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதை பார்த்துட்டு சரி ஹெட்ஷாட் எனக்கு அடிக்கணும் அப்படின்ட்டு ஆசை. அதுலேருந்து பழகிடுச்சு நண்பா. ஹெட்ஷாட் அடிக்கிறது தான் என்னோடய அடிச்சிடுவேன், எப்படி கன்ஃபார்ம் அடிக்காமல் இருக்க மாட்டேன். கில்லே அடிக்கலானும் பரவாயில்ல, எனக்கு டவுன் முக்கியம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல பாருங்கள், எல்லாமே தரமான ஒரு ஹெட்டை நல்லா டவுன் வச்சுருப்பேன். ஆனால் எவ்வளோ டவுன் வச்சாலும் அங்கே பாருங்கள் Dimitri கேரக்டர் போடுவாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை டவுன் அடிச்சிருக்கேன்னு பாருங்களேன். மேலே ரெண்டு டவுன் அடிச்சேன்னா இந்த இடத்துல கீழேயும் ஒரு டவுன் அடிப்பேன். மேலே அதுக்குள்ளே ரிவ்யூ பண்ணி விட்ருவாங்க. என்னால் யூகான் போட்டனால மேலே ஏற முடியல, முடிச்சிட்டாங்க. விடுங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் என்ன பண்ணுறது. என்னால் எனக்கு அந்த டவுன் அடிச்சுட்டு கில் அடிக்கலையே அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் இருக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கும். பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் அடித்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு இப்போ இந்த லக்கில் நான் கொஞ்சம் டெத் ஆனேன்னா சரி நெக்ஸ்ட் டைம் அடுத்து வந்து அந்த இடத்துல எப்படி அது அந்த எனிமிலேருந்து தப்பிக்கலாம், தப்பிச்சு அடிக்கலாம் அப்படின்ட்டு மைண்டை போட்டு விளாடணும். வந்து மேக்ஸிமம் நான் மைண்டை போட்டு தான் நான் ப்ளே பண்ணுவேன். நான் அதேமாதிரி எங்கள் டீம்மேட்ஸ்கிட்டையும் இது மாதிரி பண்ண சொல்லி இது மாதிரி ப்ளே பண்ணுறா அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேன். சும்மா க மண் மாதிரி ப்ளே பண்ணாமல் மைண்டை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லுவேன். இந்த இடத்துல பாருங்கள், சொல்லி முடிக்கலை, அதுக்குள்ளேயும் போய்ட்டு எத்தனை பேர் அந்த அளவுக்கு டவுன் ஆவாங்கன்னு பாருங்களேன். ஓரளவுக்கு எனக்கு என் சப்போர்ட்டுக்கு நின்னா ஸ்குவாடே முடிச்சிடலாம். இல்லை அவங்க இஷ்டத்துக்கு ப்ளே பண்ணால் அப்படி தான். இந்த இடத்துல பாருங்கள், எல்லாம் நாலு பேரும் கரெக்டாக இருப்பாங்களா? இந்த டப்பு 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 டப்புன்னு அதுக்குள்ளேயும் டவுன் ஆயிடுவாங்க. நம்மளுக்கு பாருங்கள், என்னமோ இந்த ஃப்ளாஸாக அது என்னன்னு தெரியல, அந்த இது அதை போட்டு நல்லா டேமேஜ் குறைச்சி விட்ருவாங்க. சரி அடிதான் அடி வாங்கினது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலேருந்து கிளம்பியிருப்போம். ஊக்கான் ஊக்கானு தான் எனக்கு கொஞ்சம் best active character. One versus four அடிக்கிறதுக்கு தரமான ஒரு கே கேரக்டர் வந்து ஊக்கான்னு சொல்லலாம். இந்த இடத்துல பாருங்கள், எனிமே ஒருத்தன் ஓடியாருவான். சரி கிராஸ் ஃபயர் வந்து சில நேரம் அக்ரேசி படும், சில நேரம் படாது, அதனால் அவனை விட்டுருவோம். ஆனால் இந்த மேட்ச்சில் நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், தலைவன் வருவான். லெவல் ஃபோர் வெஸ்ட்டாக நினைக்கிறேன், தெரியல. நல்லா ஒரு தரமான ஒரு ஹெட்டு வந்து வச்சாச்சு. இங்கே பாருங்க நண்பா, ஒரே ஒரு அடியில் மூணு பேர் டவுன் ஆவாங்க. இந்த இடத்துல பாருங்கள், எனக்கெல்லாம் சத்தியமாக முடியல நண்பா. மன இதெல்லாம் இந்த கேட்டெல்லாம் ரொம்ப மன கஷ்டமாக ஏற்றிக்கிட்டு இருக்குது. ரெண்டு பேர் டவுனு ஹெட்ஷாட் அடிச்சு டவுன் வச்சுட்டு போனால் மறுபடியும் ரெண்டு பேரும் ரிவ்யூ ஆயிடுவாங்க. அந்த ரெண்டு பேரையும் மறுபடியும் அடிச்சிருவேன் நண்பா. லெவல் ஃபோர்லாம் வச்சுருக்காங்க, நம்மள்ட்ட ஒன்றும் இல்லை, அடிச்சிருவேன். இந்த இடத்துல பாருங்க, ஆனால் ரொம்ப என்னால் தாங்க முடியலை. எவ்வளோ அடி அடித்தாலும் ஐயோ விடுங்க, பார்த்துக்கலாம். இப்படியே எவ்வளோ அடி தான் சொல்கிறது, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு அவங்க போட்டு எறிஞ்சிட்டாங்க. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் நண்பா, இந்த பீக் இருக்குல்ல, இந்த பீக் வந்து என்னோடய மோஸ்ட்டு ஃபேவரட் பிளேஸ். இந்த இடம் வந்தால் நான் கண்டிப்பாக ஒரு ஏஸ் அடிச்சிருவேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் ஏஸ் அடிச்சிருவேன், இல்லாட்டி இந்த இடத்துல மேட்ச் தோற்றுருவேன். மேக்ஸிமம் தொண்ணூறுக்கு வந்து எண்பது பர்சன்ட் இந்த இடத்துல நான் ஏஸ் அடிச்சிருவேன் கண்டிப்பாக. அது என்னென்னு தெரியல, இந்த இடம் எனக்கு ரொம்ப ராசியாக போச்சு எனக்கு மட்டும். எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அடிச்சிருவேன் சொல்லி ஒரு ஏஸ் அடிச்சிருவேன். இந்த இடத்துல பாருங்கள், வெயிட் பண்ணி இருப்பேன். குளோவால் எப்போதும் இந்த இடத்துல உட்காந்திங்கன்னா குளோவால் கொஞ்சம் எட்டி போட்டுட்டுங்க, அப்போ தான் எனிமி வந்து இந்த குளோவால் நிற்கிறேன் அப்படின்ட்டு கணிப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அழுத்தி பிடிச்சேன்னு தெரில, அழுத்தி பிடிச்சாச்சு. அழுத்தி பிடிச்சி ஒரு டவுன் வச்சுருப்பேன். இன்னொன்று ஹெட்ஸ் ஹெட்டு ஹெட்ஷாட் வச்சு டவுன் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சந்து தெரியும், இதுதான் பாதாள குகை. அதுக்குள்ளே நம்ம அண்ணங்களாம் தெரியுறாங்க. சரி அண்ணே மன்னிச்சிடுறேண்ணே, ஒரு அழுத்து அழுத்தியாச்சு. இந்த இடத்துல கில்லு வரணுமா இல்லையா? அப்புறம் அவங்க Dimitri கேட்டு போட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன அப்புறம் என்ன இதுதான் பண்ண முடியும்.
இந்த இடத்துல வின் பண்ணியாச்சு. மூணுக்கு மூணுன்னு போயிட்டுருக்கு மேட்ச்சு. இந்த ரவுண்டு கொஞ்சம் பயம், யாராச்சும் நம்ம ஆள் டவுன் ஆகிட்டாங்கன்னா வச்சுங்களேன், ஆஹா மேட்ச் இந்த தடவை முடிஞ்சிரா அப்படின்ட்டு நம்பிட்டு துணியை மேலே போட்டு கிளம்பிட வேண்டியதான். அதனால் இந்த மேட்ச் வெயிட் பண்ணி ஆடணும். அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நண்பா, அந்த ஹெட்ஷாட் எப்படி அடிக்கிறேன் அப்படின்ட்டு சென்சிட்டிவ் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிக் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் தரேன், நீங்கள் போய்ட்டு அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த சென்சிட்டிவ் வச்சுட்டு கரெக்டாக அடித்து பாருங்கள், கரெக்டாக விழுவும். அப்படி அடியே விழலை அப்படின்ட்டா என்னை கழுவி கழுவி கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் ஊற்றுங்க. ஆனால் ஒரே நாளில் அடிக்க அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக அடிக்கலாம். அதுவும் தரமாக இருக்கும். நான் வச்ச சென்சிட்டிவ் வச்சு இப்போ தான் அதை வச்சு தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வச்சுட்டு மறக்காமல் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி நல்லா இல்லையா அப்படின்ட்டு நல்லா இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒழுங்காக உங்களோட மொபைல் நேம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் அதுக்கான மொபைல் ரேமு, அந்த சென்சிட்டிவிட்டி, அந்த செட்டிங்ஸு எல்லாமே நான் சொல்கிறேன். நான் இப்போ போன வீடியோவில் சொன்ன சென்சிட்டிவ் வச்சுட்டு இப்போ அடிங்க, நல்லா தரமாக விழுவும். வச்ச உடனேலாம் விழாது. நீங்கள் ஒழுங்காக ட்ராக் பண்ணாங்க எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக நல்லா விழுவும். உங்களுக்காண்டி தான் நான் வீடியோலாம் நல்லா நிறைய எடுத்து போகிறேன். ஸோ அதனால் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க நண்பா. இந்த இடத்துல பாருங்கள், அந்த டூ ஆர் டை ப்ரோக்கு மேலே எவ்வளோ க்ளோவாலு க்ளோவாலுங்கிறே சாரி கிரேனட்டு, அந்த ஃப்ளாஸா, அந்த இது என்னமோ போடுவாங்களே அது தெரியல நண்பா, அதெல்லாம் போட்டு கொன்று விட்ருவாங்க வேணாம். இந்த இடத்துல பாருங்கள், நேராக வருவான். ஆனால் ஹெட்டில் தான் விழுந்துச்சு பார்த்துங்க, பாடி ஷாட் விழுதுரு. இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்ன கொடுமை சரவணா அப்படிங்கிற மாதிரி இல்லை இது இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், நம்ம டீம்மேட்ஸ் இன்னும் டூ we do தான் இருக்குது. அந்த Dimitri கார்டு போட்ட எப்பா போதும்ப்பா, எவ்வளோ தடவை போடுவீங்க, நாங்களும் பாவமா இல்லையாப்பா. இந்த இடத்துல பாருங்க நண்பா, நான் அசால்ட்டாக இந்த அளவில் சரி சும்மா அழுத்தினேன், அசால்ட்டு தானா வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.